டுவைன் ஜோன்சன் இன்று உலக சினிமாவின் தவிர்க்க முடியாத நாயகர்களுள் ஒருவர். தனது இளமை காலம் முழுவதையும் கொடிய வறுமையில் கழித்து மூன்று வேளை உணவின்றி இருப்பதற்கு இடமின்றி தத்தளித்துக் கொண்டிருந்த வாழ்க்கையை இன்று கோடிகளை கொட்டித் தரும் பொக்கிஷமாக மாற்றியமைத்தவர். இருந்தும் இவ்வெற்றியை இவர் அத்தனை எளிதில் அடைந்து விடவில்லை. பல வருட அவமானங்கள், புறக்கணிப்புகள், வஞ்சனைகளை கடந்தே இன்று இவர் இத்தனை பெரியதொரு உயரத்தை வந்தடைந்தார். ராக்கின் இவ்வெற்றி பயணம் தன் வாழ்வில் சாதித்துவிட துடிக்கும் அனைவருக்கும் ஓர் சான்றாகவே அமைகின்றது. அப்பயணம் குறித்து ராக் ஓர் நேர்காணலில் கூறியதாவது: நீங்கள் எவ்வாறு வெற்றியடைந்தீர்கள் என என்னிடம் பலர் வினவுகின்றார்கள். அதற்காக நான் கையாண்ட யுக்திகளை கேட்கின்றார்கள். அவர்கள் அனைவரிடமும் நான் கூறிக்கொள்வது ஒன்றுதான்: எத்தருணத்திலும் சுயமரியாதையை இழக்காதீர்கள். எத்தனை உயரத்திலும் உங்களது கடந்த காலத்தை மறந்து விடாதீர்கள். வெறும் $180 வாடகை கொடுக்க முடியாததால் அன்று என்னையும் எனது தாயையும் வீட்டை விட்டு துரத்தினார்கள். அன்று என் தாய் வீதியில் வீழ்ந்து அழுது கொண்டிருந்தார். ஆனால் என் மனமெங்கும் இருந்ததோ இவ்வவமானத்தை எவ்வாறு சரி கட்டுவது என்ற கேள்வி மட்டுமே. அக்கேள்விக்கு பதிலாக அன்று என்னிடம் எதுவும் இருக்கவில்லை, எனது உடலை தவிர. எனவே அன்றிலிருந்து எனது உடலை கட்டுமஸ்தானதாக மாற்ற ஆரம்பித்தேன். அதன் பலனாகவே எனக்கு உதைப்பந்தாட்டத்தில் வாய்ப்பு கிடைத்தது. ஒரு நாள் அவ்வுதைப்பந்தாட்ட கிளப்பிலிருந்தே என்னை துரத்தி விட்டார்கள். கையில் வெறும் $7 வீதியில் நின்றேன். நம்மை துச்சமென மதித்து தூக்கி வீசியவர்களை திரும்பி பார்க்க வைப்பது எவ்வாறு என சிந்தித்தேன். அச்சிந்தனையின் வெளிப்பாடாகவே ரெஸ்லிங் விளையாட்டில் இணைந்து கொண்டேன். அங்கும் என்னை எவரும் மதிக்கவில்லை. மக்கள் அவ்வரங்கை விட்டே என்னை வெளியேறுமாறு கூச்சலிட்டார்கள். அந்த நொடியே சிந்தித்தேன், நம்மை எதிர்த்து கூச்சலிடும் இவர்களை நமக்கு ஆதரவாக கூச்சலிடச் செய்வது எவ்வாறு என்று. சில காலங்களிலேயே அதையும் நடத்தி காட்டினேன். ரெஸ்லிங்கில் கிடைத்த புகழின் மூலமே சினிமாவிற்குள் நுழைந்தேன். இன்று எனது பயணங்களின் முழுமையான பலனை மகிழ்ச்சியோடு அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். தன் வாழ்வில் வெற்றியடைய துடிப்பவர்களுக்காக நான் கூறிக்கொள்வது ஒன்றுதான்: நீங்கள் யாராக இருந்தாலும், எவ்விடத்தில் வசித்தாலும், இவ்வுலகமே உங்களை எதிர்த்து நின்றாலும் உங்கள் மனதினுள் புதைந்திருக்கும் கனவுகள் அனைத்தையும் உங்களால் நனவாக்க முடியும். அதை முழுமையாக நம்புங்கள். அந்நம்பிக்கையிலிருந்து உங்களது முயற்சிகளை ஆரம்பியுங்கள். என்றும் உங்கள் கடினமான நேரங்களை மறந்து விடாதீர்கள். நீங்கள் சந்தித்த அவமானங்கள், புறக்கணிப்புகளை எண்ணிக்கொள்ளுங்கள். உங்களது வறுமையை மீட்டிப் பாருங்கள். இதுவரை காலமும் நீங்கள் அனுபவித்த வேதனைகளை உங்களது வெற்றிக்கு உணவாக்கிக் கொள்ளுங்கள். அவ்வுணவைக் கொண்டே அவ்வெற்றியை வளர்த்தெடுங்கள். மிக விரைவிலேயே உங்களது ஒட்டுமொத்த அவமானங்களுக்குமான பதிலாக அவ்வெற்றி வளர்ந்து நிற்கும்.